வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலில் இன்றைக்கி 6வது நாள். நம்ம இன்றைக்கி மீனை பிடிச்சிட்டு கரைக்கு திரும்ப போகிறோம். நம்ம 5 நாள் தொழில் பார்த்தோம். 5 நாளுமே மீன் கம்மியாக தான் வந்து கிடச்சி. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து மீன் அதிகமாகவே வந்து கிடச்சி. இருந்தாலும் நம்ம வந்து கரைக்கு வந்து திரும்பிட்டோம். ஆழம் கம்மியாக இருக்கிறனால நம்ம நங்கூரத்தை இப்போ வந்து கடலில் இழக்க போகிறோம். ஆழம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து பேராசூட்டை தான் வந்து பயன்படுத்துவோம். நங்கூரத்தை கடலில் இறக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ஒரு 7 மணி போல் நம்ம கட்டையை போட ஆரம்பிச்சிருவோம்.
தூக்கி வச்சிருவோம் நாங்கள். தூக்கிறீமா? முடியாதுங்கிறது அகராதியில் இருக்கக்கூடாது.
இப்போ கட்டையை போட ஆரம்பிச்சாச்சு. கட்டையை போட்டு அந்த கட்டையை வாங்குவோம். வாங்கும்போது அது வந்து உயிருள்ள மீன் நினச்சி வந்து மீன்கள் வந்து கடிக்க வரும். கட்டையினால் இடம் பரத்தை தான் நம்ம வந்து போடுவோம். அந்த கட்டையில் வந்து வெயிட்டு உள்ளே நாங்கள் வந்து பால்ரச குண்டு, பொடி பால்ரச குண்டை வந்து ஓட்டை போட்டு உள்ளே ஏற்றிருப்போம். அப்போ தான் கட்டை போய் நிலத்துல தங்கும். இப்போ இந்த அண்ணன் கட்டையை வாங்கிட்டு எவ்வளோ இடம் பர தூக்கி எறிகிறாங்கிறத பாருங்கள். எறிகிறாங்க பாருங்கள். எரிஞ்சிட்டு அப்படியே கட்டையை வாங்குவாங்க. மொதல் மீன் மாட்டிருக்கு. கட்டை வாங்கும்போது கவனமாக வாங்கணும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் வந்து தட்டி போயிடும். இது மாதிரி தான் வந்து இப்போ நடந்துட்டு மீன் தட்டி போயிருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து கட்டையில் வந்து லைட்டாக தான் வந்து அடி ஏறி இருக்கும். இந்த சீலா மீன் வந்து, அதாவது வஞ்சிர மீன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டான மீன். துள்ளு துள்ளும் போதே வந்து தட்டிட்டு போயிடும் ஒரு சில நேரங்களில். அப்படி தான் இன்றைக்கி நடந்துச்சு.
எப்படி இந்த வஞ்சிர மீன் வந்து ஒரு 10 கிலோகிட்ட வந்து இருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு நரம்பு வந்து பொறுப்பாக பிடிச்சிச்சு. நம்மளுக்கு நரம்பு இழுக்கும் போதே தெரியும் எவ்வளோ சைஸ் மீன் வந்து மாட்டிருக்குங்கிறத. இப்போ அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு. நம்ம ஒவ்வொரு மீனுமே வந்து மேலே ஏற்றுறது குறைஞ்சது வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷமாச்சும் வந்து ஆகும். ஏன்னா அதை வந்து ஓட விட்டு தான் வந்து நம்ம வந்து இலக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். நம்ம ஒரே ஸ்பீடாக்கு வாங்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன் ஒரு துள்ளு துள்ளும் போது அத்துட்டு போயிடும்.
நிறைய கொண்டு காலையில எவ்வளவு கொண்டு போயிருக்க தூண்டியோட.
இப்போ பாருங்கள், மீன் துள்ளும். இந்த மாதிரி துள்ளும் போது தான் வந்து கட்டையிலேருந்து மீன் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வஞ்சர மீனோட பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. நம்ம மேலே எடுத்து போடும்போது நம்ம வந்து கிட்ட வந்து போகும்போது கவனமாக தான் வந்து இருக்கணும். வெட்டுச்சு அப்படின்னா வந்து கத்தி ரொம்ப கத்தி மாதிரி வந்து வெட்டி விட்டுரும். நம்மளுக்கு மொதல் மீன் மாட்டியிருக்கு. நல்ல சைஸான மீன் தான்.
கம்பு கொடுப்பா, வெடிக்க.
கட்டையில் 2 தூண்டில தான் வந்து மீன் மாட்டியிருக்கு. ஒரு தூண்டி வந்து லைட்டாக தான், இன்னொரு தூண்டி வந்து வாய்ப்பகுதியில் மாட்டியிருக்கு. மீன் வந்து துள்ளும் போது அது கூட வந்து அத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து மீனை வாங்கும்போது மெதுவாக வந்து வாங்கணும். எப்படி இந்த மீன் வந்து ஒரு 8 கிலோக்கு மேலே தான் வந்து இருக்கும். கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 1200 ரூபாய்க்கு வந்து இப்போ ஏலத்தில் போய்கிட்டு இருக்கு.
அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு. அந்த மீனுமே வந்து தட்டிட்டு போயிட்டு இன்றைக்கி என்னென்னு தெரில. நம்மளுக்கு இதோட ரெண்டாவது மீன் வந்து தட்டி போயிருக்கு. தட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி துள்ளும் போது தான் வந்து மீன் எஸ் ஆயிரும். இப்போ அடுத்த ஒரு சைஸ் மீன் மாட்டிட்டு பாருங்க. இதுவுமே வந்து வஞ்சிர மீன் தான், நல்ல சைஸான மீன். இதுவரை நம்ம 2 மீன் பிடிச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து சாப்பிட்டு மறுபடியும் வந்து மீன் பிடிக்க போகிறோம். மணி இப்போ 8 மணி ஆகுது. நம்மளுக்கு இன்றைக்கி மூணாவது மீன் வந்து மிஸ் ஆகி போயிட்டு, இந்த 3 மீனுமே நம்ம வந்து ஏலத்தில் போட்டிருந்தா எப்படி வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து ஏலத்தில் போயிருக்கும். இந்த சைஸான மீனாக தான் வந்து மாட்டுச்சு. இப்போ
கட்டு கட்டு இதுல கட்டு சில மாதிரி நிக்கு.
மணி இப்போ 9:30 மணி ஆகுது. நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட்டையை போட ஆரம்பிச்சிருவோம்.
சாப்பாடு நைட்டு சாப்பாடுமா, கடல் மேலே கிடந்து சாப்பிட்றோம். நைட்டு சாப்பாடு இதெல்லாம் கம்பாங்குழம்பு, கம்பா மீன், கம்பா மீன் குழம்பு. ஆமாம், நல்லா ருசியாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட். கம்பா மீன் சூப்பராக இருக்கும். உங்கள் வாழ்க்கை இப்படி தான். இதுதான் நைட்டு சாப்பாடு எங்களுக்கு. ஆமாம், நல்லா சாப்பிட்டு தூண்டிய போடணுமா, அதே வேணும், அதிலே கரைஞ்சிடும். மறுபடியும் காலையில் தான் சாப்பிட வேணுமா.
இப்போ அடுத்து ஒரு வஞ்சிர மீன் மாட்டியிருக்கு. இதுவுமே நல்ல சைஸான மீன்.
இப்போ பிடிச்ச மீனெல்லாம் நம்ம வந்து ஐஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மஞ்சவால் ஊளி, 2 வஞ்சர மீன் பிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ஒரு வஞ்சர மீன் வந்து பிடிக்க போகிறோம். இன்றைக்கி பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து 8 வஞ்சர மீன் கிடச்சிச்சு, ஒரு மஞ்சவால் ஊளி கிடச்சிச்சு. 3 மீன் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிருந்துச்சு. அந்த 3 மீனையும் பிடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இதுவுமே நல்ல சைஸான மீன் தான். நம்ம தொழில் பார்த்ததுலேயே இன்றைக்கி தாங்க வந்து அதிகமான அளவு மீன் நம்ம பிடிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
கம்பை போய் கழுவி வச்சு ரெண்டு பக்கம் மாங்காய் இருக்கு. கம்பு அடிக்கிற கம்பு இந்த கம்பு.